நீட் விலக்கு தொடர்பான நம்முடைய போராட்டத்தோட அடுத்த கட்டமாக ஒன்றிய அரசை வலியுறுத்தி இந்த சட்ட முன்வடிவுக்கு மாண்புமிகு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெறுவதற்கான எல்லா முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டது.
அது தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு டாக்டர் படிக்கணும்னா ஒரு ஒரு கோடி செலவு மேலே செலவாகும். இப்போ இதே NEETExam எழுதும் போது அவனுக்கு எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது.
நீட்டு தேர்வு வேணும்னு சொல்லி காங்கிரஸ் பீரியடில் கலைஞர் கருணாநிதி அவங்க அவரோட தலைமையில் தான் இதை வந்து கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து கடந்த தேர்தலில் வந்து வாக்குறுதி கொடுத்தா நாங்கள் நீட்டு தேர்வை ரத்து பண்ணோன்னு, இவங்களே எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி இவங்களே ரத்து பண்ணோன்னு சொல்கிறதுல இது ரெட்டை நாடகம் தான் போடுறது.
கண்டிப்பாக தேவை தான் மக்களுக்கு. மக்கள் படிச்சுட்டு நல்லா வரணும்னு ஆர்வத்தோடு தான் இருக்காங்க. படிக்கிறவங்க நல்லா நீட் தேர்வு எழுதுவாங்க, படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, போகிறதுக்கு பயப்படுவாங்க. அந்த விஷயத்தில் அவங்க பயப்படுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இதுதான்.
இது அவங்க போடுற நாடகம் தாங்க. இது தெள்ள தெளிவாக அது கொண்டு வந்ததே அவங்க தான். காங்கிரஸ் பீரியடில் அவங்க கூட கூட்டணி வச்சு கொண்டு வந்ததே அவங்க தான். இப்போ கொண்டு வந்தது இப்போ வந்து வேண்டான்னு சொல்கிறது வந்து எப்படி ஒன்று நீ தான் வாங்குற, வாங்கிட்டு நீயே இப்போ வேண்டான்னு சொல்கிறது எப்படி இது நல்ல இது இருக்குமா? அவங்க தான் கொண்டு வந்து அப்போ அவங்களே வேணாம்னு நாடகம் போடுறாங்க.
நீட்டு கொண்டு வந்தது மத்திய அரசு பிஜேபியா இல்லை காங்கிரஸ் திமுக கேட்டு பாருங்க. அது பதில்கிட்ட கேட்டு வாங்குங்க அப்பாட்ட. ஸ்டாலின் அப்பா சொல்லுவார்ல, அப்பா அப்பா போனால் ஸ்டாலின்கிட்ட கேட்டு வாங்க. நீட்டை கொண்டு வந்து காங்கிரஸ் தான் தம்பி, கொண்டு வந்து யார்? திமுக தானே கொண்டு வந்தது. அப்போ கொண்டு வந்துட்டு இப்போ வந்து வந்து நான் நீட்டை வந்து விலக்கு வேணும் கேட்டால் என்ன அர்த்தம்?
நீட் தேர்வு என்பது எந்த காலத்திற்கும் காலகாலத்திற்கும் தேவையான ஒன்று. அதை மாற்ற யாராலும் முடியாது. நீங்கள் எத்தனை விதமான சட்டம் மாற்றம் கொண்டு வந்தாலும்.
ஆனா முதல்வர் வந்து நீட் தேர்வு மசோதா சட்டம் கொண்டு வந்திருக்காரு, இது எப்படி பாக்குறீங்க?
அடிப்படை விவசாயியுடைய பையனாகட்டும், ஆட்டோ ஓட்டுற பையனாகட்டும், அதாவது கீழ்மட்ட உள்ள மக்கள் வந்து படித்து அந்த நீட்டுக்கு போகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. அது தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போது ஒரு டாக்டர் படிக்கணும்னா ஒரு ஒரு கோடி செலவு மேலே செலவாகும். இப்போ இதே NEETExam எழுதும் போது அவனுக்கு எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது. அதாவது தப்புன்னு சொல்ல முடியாது. நல்லது தான், மக்கள் நல்லது தான், பயன்பாட்டுக்குள்ள ஒரு விஷயந்தான். பணக்காரன் மட்டுமே படிச்சிருந்த ஒரு நிலைமை மாறி இருக்குது. இப்போது படித்தா அந்த இடத்துக்கு போகலான்றது முக்கியமான ஒரு சூழ்நிலை. தப்பு தப்பே கிடையாது. மக்களுக்கு வரவேற்கக்கூடிய விஷயந்தான். ஏன்னு வச்சுக்கலாம், அது அது அவங்களுடைய மன அவங்களுடைய அரசியல் இது பொறுத்தது. அது நம்ம தலையிட விரும்பலை. ஏன்னா நான் என்ன பொதுவான கருத்து நெல் தான், இது தப்பு சொல்ல முடியாது. இப்போ என் பையன் நான் ஒரு நான் கீழ் மட்டும் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ என் பையன் வந்து நாளைக்கு நல்லா படித்தான்னா அந்த இடத்துக்கு போகலாம். அது தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. மற்றவங்களுடைய கருத்துக்கு நம்ம நம்ம அதை எதிர்ப்பு தெரிவி தெரிவிக்கலை. அவ்வளோதான். என்னை பொறுத்தவரை இதான் உண்மை.
நீட்டு தேர்வை பற்றி பார்த்தீங்கன்னா அவங்க இரட்டை வேடை தான் போடுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீட்டு தேர்வு வேணும்னு சொல்லி காங்கிரஸ் பீரியடில் முன்னாள் முதல்வர் திமுகவோட முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவங்க அவரோட தலைமையில் தான் இதை வந்து கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து கடந்த தேர்தலில் வந்து வாக்குறுதி கொடுத்தாரு, நாங்கள் நீட்டு தேர்வை ரத்து பண்ணோன்னு. இவங்களே எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி இவங்களே ரத்து பண்ணோன்னு சொல்கிறதுலாம் இது ரெட்டை நாடகம் தான் போடுறது. அது மாதிரி தான் துணை முதல்வர், இன்றைய துணை முதல்வர் என்ன பண்ணார், எய்ம்ஸ் மருத்துவமனை வரவே இல்லைன்னு சொல்லி ஒத்த செங்கலை எடுத்துகிட்டு வந்து ஒரு நாடகத்தை போட்டார். இன்றைக்கி அங்கே ஜரூராக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து மத்திய அரசு நல்ல விதமான மக்களுக்கு ஏழை மாணவர்கள் பயன்படுறேன்னு சொல்லி தான் அனைத்து விஷயங்களும் எடுத்துகிட்டு வராங்க. இவங்க வந்து ஒரு ரெட்டை நாடகம் போடுறதுக்காக அவங்கள வந்து நான் இதை எடுத்துகிட்டு வந்துடுவோம், இதை ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி சும்மா வந்து நாடகம் நடத்துகிறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது எங்கே போச்சுன்னே தெரில. அதனால் பொதுமக்களும் ஏழை மாணவர்களும் இன்றளவும் நல்லா பயன்பெற்றுட்டு இருக்காங்க. நல்ல ஒரு திட்டமானது நீட் தேர்வு. ஸோ அதனால் அதை நாங்கள் ம தமிழக மக்கள் எல்லாருமே வரவேற்று தான் நாங்கள் இது பண்ணுறோம்.
நீட் தேர்வு என்பது எந்த காலத்திற்கும் காலகாலத்திற்கும் தேவையான ஒன்று. அதை மாற்ற யாராலும் முடியாது. நீங்கள் எத்தனை விதமான சட்டம் மாற்றம் கொண்டு வந்தாலும் இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்க அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் இன்னைக்கு மிக சிறப்பாக நீட் தேர்வை எழுதி பல முறை தேர்ச்சி பெற்று உள்ளார்கள். இன்னைக்கு முதற்கொண்டு ஏழை பாமர ப ஏழை குழந்தைகள் அனைவரும் நீட் தேர்வின் மூலமே அவர்களுடைய ம மருத்துவ கனவு என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது என்பது நிதர்சனமான உண்மை.
அவங்க அடுத்த எலெக்ஷனை வின் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண என்ன சொன்னாங்க, முடிச்சிடுவோம்னு சொன்னாங்க. திருப்பி அதே தான் சொல்கிறாங்க. அது புலி வருது புலி வருதுங்கிறத சொல்லுவாங்கள்ல, சே லைக் சேம் தான். சரி, நீ எப்படியும் முடிக்க போகிறதில்ல, எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களோட முடிவு என்னவோ நாங்கள் எப்படியும் முடிச்சு கொடுத்தோம், நாங்கள் படித்து நாங்கள் எழுதி பாஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. இப்போது அப்படி தான் போய்ட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி லாஸ்ட் டைம் வந்து செல்வி ஜெயலலிதா அவங்க இறந்துட்டாங்க. அதனால் இந்த வாக்குறுதி அதெல்லாம் வச்சு ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக தேவை தான் மக்களுக்கு. மக்கள் படிச்சுட்டு நல்லா வரணும்னு ஆர்வத்தோடு தான் இருக்காங்க. படிக்கிறவங்க நல்லா நீட் தேர்வு எழுதுவாங்க, படிக்காதவங்க என்ன பண்ணுவாங்க, போகிறதுக்கு பயப்படுவாங்க. அந்த விஷயத்தில் அவங்க பயப்படுறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. இதுதான் முக் முக்கியம். படித்த பசங்க நல்லா தைரியமாக படிச்சுட்டு நீட் தேர்வு கண்டிப்பாக எழுத போவாங்க, மாற்றம் சொல்ல மாட்டேன். படிக்காத நான் என்ன பண்ணுவேன், போகிறதுக்கு பயந்துருந்தா அதுக்காக போராட்டம் பண்ணி கொச்சி கடி கொடி பிடிச்சின்னா பலன் அவங்களுக்கு. நல்லா படிச்சுட்டு நல்லா எழுதணும், அதுதான் எங்களுடைய லட்சியம், வேறு எதுவும் இல்லை.
அது எப்படி இப்போ அது நீட்டு வந்து நம்மளுக்கு தேவை, கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு தேவைங்க. மருத்துவ படிப்பில் வந்து வந்து நீட்டு வந்து கண்டிப்பாக வந்து தேவை. ஏன்னு சொல்கிறேன்னா, நீட்டு வந்து இப்போது டிஎம்கேல வந்து அவங்களோட ஆட்சி ஆட்சியில் வந்து அவங்க தான் வந்து நீட்டை வந்து கொ கொண்டு வந்தாங்க. இப்போ அவங்க கொண்டு வந்தாங்கன்னா காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கும்போது தான் அப்போ வந்து அவங்க கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு இப்போ வந்துட்டு வேண்டாம் வேண்டாம் சொல்கிறது அவங்க தான், புரியுதுங்களா? இப்போ அவங்க வேண்டாம் எப்படி அவங்க சொல்ல முடியும்? இப்போ ஒரு படிப்பு அறிவு வந்து இல்லாத மக்களுக்கு நீட்டை பற்றி ஒன்றும் தெரியாது. அவங்க அதனால் வர பெனிஃபிட் வந்து அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதை வந்து இவங்க இப்போ மாநில மத்தியில் இருக்கவங்க அவங்க கொண்டு வரும்போது அதை பற்றி என்ன விஷயம் எது ஒன்று அவங்க வந்து சொல்லி கிளியராக சொல்கிறாங்க. அது சொல்லும் போது இவங்க அதை வந்து ஏன் எதிர்க்கிறாங்க? கொண்டு வந்து நீங்கள் தான் அதோட எல்லா என்ன நன்மைகளும் தெரியும், இது தீமையும் அவங்களுக்கு தெரியும். அதை கொண்டு வரும்போது உங்களுக்கு தெரிஞ்சது இப்போ ஏன் இப்போ வேணாம் நீங்கள் சொல்கிறீங்க? புரியுதுங்களா? அதனால் அது வந்து அவங்க சொல் பண்ணுறது வந்து ரொம்ப தவறான செயல் தாங்க அது.
நீட்டா? நீட்டு கொண்டு வந்து யாரு கேளுங்களேன். நீட்டு கொண்டு வந்தது மத்திய அரசு பிஜேபியா இல்லை காங்கிரஸ் திமுக கேட்டு பாருங்க. அது பதில்கிட்ட கேட்டு வாங்குங்க அப்பா கிட்ட. ஸ்டாலின் அப்பா சொல்லுவார்ல, அப்பா அப்பா கூட ஸ்டாலின்கிட்ட கேட்டு வாங்க. நீட்டை கொண்டு வந்து காங்கிரஸ் தான் தம்பி, கூட வந்து யார்? திமுக தானே கொண்டு வந்தது. அப்போ கொண்டு வந்துட்டு இப்போ வந்து வந்து நான் நீட்டை வந்து விலக்கு வேணும் கேட்டேன்னு அர்த்தம். அதான் இன்னும் எட்டு மாதம் எலெக்ஷன் தேர்தல் வருது இல்லை, மக்கள்லாம் மறந்துடுவாங்கல்ல. மக்கள் மறந்துடுவான்றதுக்காக தான் நீட்டுக்கு வந்தால் நாங்கள் வந்து விலக்கு வந்தால் நீட்டை வந்து நாங்கள் எடுத்துருவோம்னு கேட்டாங்க போன தேர்தலில் தான். அப்புறம் சிஏ கொண்டு வந்து அவங்க தான், என்ஐஏ கொண்டு வந்து எல்லாத்தையும் அவங்க தான் கொண்டு வந்தாங்க காங்கிரஸ் பீரியடில். எல்லாத்தையும் கொண்டு வந்து காங்கிரஸ் ஆட்சி தான். அப்போ கூட வந்து திமுக தான். அப்புறம் வந்து இந்த மறுபடியும் நாங்கள் வந்தோம்னா நான் வந்து இதை எடுத்துருவோம்னா இப்போ வந்து நாலு வருஷம் ஆச்சுலாம் ஏன் பண்ணலை? இப்போ தேர்தல் வரும்போது வந்து நாங்கள் நீட்டை வந்து எடுத்துன்னு சொல்கிறது என்ன மாதிரி அது எனக்கு எப்படி எடுத்துக்க தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து இப்போ இப்படி கேட்டால் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிங்க. அப்போ எங்கே போயிருந்தார் உதயநிதி? அப்போ கூட ஓட்டு கேட்டார்ல ஸ்டாலினுக்கு, ஓட்டு கேட்டால் ஜெயிச்சாங்களா? அப்பா அப்போ அந்த நாலே முக்கால் வருஷம் வந்து நீங்கள் வந்து ஓட்டு கேட்டு ஜெயிச்சுட்டு அப்போ நாலே முக்கால் வருஷம் ஒரு ஆணையும் போடுங்கள. அடுத்த மாதம் இன்னும் ஆறு மாதம் எலெக்ஷன் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திருப்பி வந்து எனக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் நீட்டு வரப்போனால் அப்போ ஓட்டு போடுறோம் வந்து என்னம்மா நினைக்கிறீங்க நீங்கள்? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இது எல்லா கருமத்தையும் கொண்டு வந்து நீங்கள் தான், உங்கள் உங்கள் அப்பா பீரியடில் தான், உங்கள் மேலே இருக்கிற காங்கிரஸ் அவங்க பீரியடில் தான் எல்லாம் கொண்டு வந்தது. அப்போல்லாம் பண்ணாது இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
அதுதாங்க தமிழக மக்களை அவங்க எது சொன்னாலும் வந்து நம்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கிடையாது. தமிழ் இன்றைய தமிழ் மக்கள் எல்லாமே விழிப்போடு இருக்காங்க. சமூக வலைத்தளத்தில் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. நிறைய விஷயம் வந்து தமிழக மக்கள் தெரியும். அவங்க இனியும் வந்து நான் நீட் தேர்வு ரத்து பண்ணுருவேன், அதை பண்ணிவிடுவேன், இந்த மாதிரி இன்னும் முதல்ல வந்து இந்த ஒன்றிய அரசுன்னு சொல்கிறத முதல்ல அவங்க நிறுத்தணும்.
ஆ ஆட்சிக்கு வந்ததும் ஒயின் ஷாப்பை ஃபஸ்ட்டு வந்ததும் அதை தான் மூடுவோம்னாங்க. அதான் ஃபஸ்ட்டு காலையில் பிளாக்கில் விற்கிது. வேணும்னா வாங்க, சிஆர் நகரில் விற்கிது, நாங்களே காட்டுறோம், இங்கேயே காட்டுறோம், எங்கேயும் போதில்லை. எங்கே இந்த ரோட்லேயே விற்கிது நிறையா. கஞ்சா விற்கிது, சாராயம் விற்கிது, எல்லாமே விற்கிது. இதெல்லாம் சொன்னாங்க. அவங்க சொன்னது எதுவுமே நடக்கலை. வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் மகளிருக்குன்னாங்க. குடும்ப தலைவி நல்ல தகுதி பெற்றவங்க ஒன்றரை லட்சம் ஒரு ஒரு கோடி பேர் தான் இருக்கான்னாங்க. மீதி ஒருத்தவங்களாம் தகுதி இல்லாதவங்களா? இப்போ இருக்கிற ம தலைவிலாம் தகுதி இல்லாத குடும்பமாக பண்ணுறாங்க சொல்லுங்கள். அவங்க தகுதி என்னன்னா அப்புறம் தகுதினா என்ன? தனி தகுதின்னா என்ன வேணும்? எல்லாருக்கும் தரேன்னா சராசரி கொடுக்கணும்ல, கொடுத்தீங்களா? ஒன்றும் இல்லை. பாவம் ஏமாந்தது தான் கஷ்டம் மக்கள்.
இது அவங்க போகிற நாடகம் தாங்க. இது தெள்ள தெளிவாக தெரியும். கொண்டு வந்ததே அவங்க தான். காங்கிரஸ் பீரியடில் அவங்க கூட கூட்டணி வச்சு கொண்டு வந்ததே அவங்க தான். இப்போ கொண்டு வந்தது இப்போ வந்து இப்போ வேண்டான்னு சொல்கிறது வந்து எப்படி? நீ தான் வாங்குற, வாங்கிட்டு நீயே இப்போ வேண்டான்னு சொல்கிறது எப்படி இருக்கு? நல்ல இருக்குமா?
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.